Alagar kovil trip oda third video. Rakkayiamman கோயிலில் போயிட்டு நம்ம தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து தான் கீழே அழகரை தரிசிப்போம். ஸோ மேலே வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு சில கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்துட்டோம். வர வழியில் நம்ம முருகன் பழமுதிர்சோலை இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்ட கோயில். ஸோ அங்கே வந்து போயிட்டு நம்ம முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு வந்தாச்சு. கோயில் உள்ள பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. பட் வெளியே சாமி கும்பிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகர் கோயிலில் ஆரம்பித்து மேலே ராக்காயி அம்மன் கோயில் வரை வரைக்கும் இருக்கிறத வந்து அழகாக வந்து தத்ரூபமாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து அழகர் கோயிலை வந்து டுவெல் ஓ கிளாக்கோட மூடிடுவாங்க இல்லையா, அதனால் அவசர அவசரமாக கீழே வந்து அழகரை பார்த்தாச்சு. அந்த டைம்லேயே எங்களால் வீடியோ எடுக்க முடியல, உள்ளே அலௌடும் இல்லை அதிகமாக. ஸோ வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து கருப்பசாமியை பார்த்துட்டு நிறைய அருவாள்லாம் வந்து சாத்தியிருந்தாங்க. அப்போ அந்த டைமில் கூட ஒருத்தர் வந்து அருவாள் சாத்தி வந்து வழிபட்டாங்க. இதோ கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நின்று பார்த்துட்டு நாங்களும் திருப்தியாக சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். Thank you.